மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்ற 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமானது விக்சித் பாரத் ஜி ராம்ஜி என்ற திட்டமாக மாற்றி அமைத்த மத்திய அரசை கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மதுரை முனிச்சாலை பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி வருகிறார்கள். இதில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தை சிதைத்து அதன் திட்ட பணிகளை சீர்குலைத்து நிதி ஒதுக்கீட்டை குறைப்பது, மாநிலங்களின் நிதி சுமையை அதிகரித்து திட்டத்தை முடக்குவது, வேலை நாட்களை குறைப்பது, பயனாளிகளின் எண்ணிக்கையை குறைப்பது, கிராமங்கள் தான் நம் நாட்டின் முதுகெலும்பு என்ற அண்ணல் காந்தியடிகளின் பெயரை நீக்குவது, இந்தியை திணிப்பது என சட்டத்தை திருத்தியும் 100 நாள் வேலையையே இனி இல்லாமல் செய்து கிராம மக்களின் வாழ்வாதாரத்தில் அடிக்க துடிக்கும் மத்திய அரசு சதி செயலையும் அதற்கு ஒத்து ஊதி தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்வதாக அதிமுகவையும் கண்டித்தும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாசிச சக்திகள் காலூன்ற விடமாட்டோம்.
பாசிச சக்திகள் காலூன்ற விடமாட்டோம்.
போராடுவோம், வெல்வோம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகமே போர்க்கோலம் பூண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பல நூற்றுக்கணக்கான இடங்களில் பல லட்சக்கணக்கான நம்முடைய தோழர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தியும் அதற்கு துணை போகக்கூடிய அதிமுகவை கண்டித்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 2005ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 1 ஆட்சி காலத்தில் கிராமப்புற வறுமையை போக்க வேண்டும், கிராமப்புற மக்கள் கிராமத்திலே வாழ முடியாமல் வேலை வாய்ப்பு இல்லாமல் புலம்பெயர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். கணவன் ஒரு இடம், மனைவி ஒரு இடம், குழந்தை குட்டி இன்னொரு இடம் என்கிற முறையில் அந்த புலம்பெயர்தல் என்பது மிக அதிகமாக இருந்த காலத்திலே தான் மக்களை அவரவர் கிராமத்திலேயே வாழ வைப்பதற்கான ஒரு நல்ல திட்டமாக இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் என்பது இயற்றப்பட்டது. 2006ஆம் ஆண்டு அது தமிழ்நாடு முழுவதும் விஸ்தரிக்கப்பட்டது, இந்திய நாடு முழுவதும் விஸ்தரிக்கப்பட்டது. அந்த திட்டத்தின் விளைவாகத்தான் புலம்பெயர்தல் என்பது குறைந்தது. குறிப்பாக கிராமப்புற பெண்கள் மிக அதிகமான ஒரு வேலை வாய்ப்பை பெற்ற ஒரு திட்டமாக அரசாங்கத்துடைய நிதி ஒதுக்கீட்டில் கிராமப்புற மக்களுக்கான வேலை வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திட்டமாக இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் என்பது நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது.
ஆனால் 2014ஆம் ஆண்டு மோடி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தை எப்படியெல்லாம் சீர்குலைக்கலாம், எப்படி இந்த திட்டத்திற்கான நிதியை குறைப்பது, பயனாளிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது, வேலை நாட்களை குறைப்பது, வேலை என்னென்ன வேலை என்பதை குறைப்பது, கூலியை உரிய காலத்தில் தராமல் இழுத்தடிப்பது, மாநிலங்களுக்கு தர வேண்டிய பாக்கியை தராமல் மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக மக்களை திசை திருப்புவது என்று சொல்லி இப்படி அடுக்கடுக்கான நடவடிக்கைகள் மூலமாக இந்த 100 நாள் வேலை திட்டத்தை சிதைப்பது, அந்த ஒற்றுமைதான் நமக்கு பலம், அந்த ஒற்றுமைதான் மக்களை வாழ வைக்கும், அந்த ஒற்றுமைதான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும். மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதிராக எத்தனை படையெடுத்து வந்தாலும் மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு உண்டு. அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு பல லட்சம் பேர் தெருவுக்கு வந்திருக்கிறோம். இதற்கு பிறகும் நம்முடைய கோரிக்கை, இந்த புதிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். இது நடக்காத காரியம் என்று நீங்கள் தயவு செய்து நினைக்காதீர்கள். ஏற்கனவே 2020
பகுதிதான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை மாற்றி VBG Ramji என்கிற பெயரில் புதிய சட்டத்தை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். ஆகவே இது இந்த மோடி அரசாங்கம் ஏழைகளுக்கு எதிரானது, கிராமப்புற மக்களுக்கு எதிரானது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். முதலாளிகளுக்கு இந்த 10 ஆண்டு காலத்தில் 16 லட்சம் கோடி ரூபாயை வாரா கடன் என்கிற பெயரில் இந்த அரசாங்கம் தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆனால் ஏழைகளுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் கூட இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்படவில்லை. 1 லட்சம் கோடி ரூபாய் கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை அளிப்பதற்காக ஒதுக்குவது மத்திய அரசாங்கத்துக்கு பெரிய சிரமமான ஒரு காரியம் அல்ல. ஆனால் மாநில அரசாங்கத்தின் மீது பழியை போட வேண்டும் என்பதற்காகவே ஏற்கனவே கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மாநிலங்கள் 40% நிதியை மாநில அரசாங்கங்கள் ஒதுக்க வேண்டும் என்று ஒரு புதிய சட்டத்தை அவர்கள் இப்போது குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும். ஏற்கனவே 100 நாள் இருந்தபோதே 100 நாள் வேலை என்பது வழங்கப்படவில்லை. இப்போது 125 நாள் என்று அவர்கள் அறிவித்திருப்பது என்பது ஒரு ஏழையை தவிர மக்களுக்கு வேலை வழங்கப் போவதில்லை. இவ்வளவு மோசமான சட்டத்தை அதிமுக ஆதரித்திருக்கிறது. அவர் சொன்னார், மகாத்மா காந்தி என்ற பெயரை எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த அவருடைய அந்த ஒரு முணுமுணுப்பை கூட அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. சரி, கூட்டணி கட்சி தலைவர் கேட்கிறாரே, பேரை மட்டுமாவது நம்ம வச்சுக்குவோம் என்ற முறையில கூட எடப்பாடிக்கு அவர்கள் மதிப்பளிக்கவில்லை. அவர் ஆசை வெட்கமரியாது என்று சொல்வார்கள். எடப்பாடி அவர்களுக்கு இப்போது எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியை பிடிக்க வேண்டும். அதற்கு யார் காலை பிடித்தாவது என்ன விதமான விலையை கொடுத்தாவது எப்படியாவது ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லாமல் பிஜேபி அரசாங்கம் எதை கொண்டு வந்தாலும் எதை செய்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிப்பது என்கிற நிலைப்பாட்டை எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது இந்த பிரச்சனை என்பது தேர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. தமிழகத்தினுடைய முன்னேற்றம், கோடிக்கணக்கான மக்களுடைய வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம், அதிலே இப்படி ஒரு நிலைப்பாட்டை அதிமுக எடுத்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த புதிய சட்டத்தை விபிஜி ராம்ஜி என்கிற புதிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். மகாத்மா காந்தி பெயரிலான அந்த பழைய சட்டத்தை திரும்பவும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் முன்வர வேண்டும். அதுவரை கூட்டணி கட்சிகளின் சார்பில் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக இப்ப தொகுதி பங்கீடுலாம் நேற்று நடைபெற்றுச்சு. நம்ம சைடு இப்போ இந்த எலெக்ஷன்ல எந்த மாதிரி டிமாண்ட் வைக்க போறீங்க? சீட்டு அதிகமா கேட்க போறீங்களா? ஏன்னா எலெக்ஷன்
அதிமுக தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சுன்னு யார் சொன்னது?
நேற்று
அதிமுக பொதுச் செயலாளரும் சொல்ல, பிஜேபி தலைவரும் சொல்ல.
நேற்று மதுரை
கேளுங்க, 1.5 மணி நேரம் சந்திச்சாங்க, அரசியல் எதுவும் பேசலன்னு சொல்லியிருக்காங்க. 1.5 மணி நேரம் ஒருவேளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்களான்னு தெரியாது.
உங்களோட சேர்க்கை.